Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிக் பாஸ் லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே தாங்க. ஆமாங்க, இந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் எப்போ வந்துச்சோ அப்போலேருந்து கண்டஸ்டன்ட் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயராகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்னப்பா 86 நாள் வரைக்கும் இது வரைக்கும் ஏன்ப்பா இந்த மாதிரி ஆடவே இல்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுமே டிடிஎஃப் ஃபைனலை எப்படியாவது நம்ம வின் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபயராக விளாண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் சைடில் இருந்தும் டாஸ்க்குங்கிறது கொஞ்சம் அள்ளுது. டிடிஎஃப் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரோ முன்னாடி எப்படி கொடுத்தாங்களோ அதை விட பயங்கரமாக தான் இருக்குன்னே சொல்லணும். ஏன்னா டாஸ்க் எல்லாமே மென்டலாகவும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் எஃபோர்ட்டும் போட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ நாள் வரைக்கும் டாஸ்க்கை ஒரு டாஸ்க்காக பார்க்காம வெறும் சும்மா ஒரு எலிஜிபிளாக மட்டும் பார்த்தா எல்லாருக்குமே இது பெரிய ஆப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஃபயராக போயிட்டுருக்க டிடிஎஃப் ஃபினாலில் யார் ஃபைனலில் வின் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போமா? இவங்க பண்ணுற டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்கெல்லாம் பார்த்தாவே தெரியுது, கண்டிப்பாக ஒரு சில பேர் டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கில் புக் பண்ணிட்டா மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க. டிக்கெட்டு ஃபினாலோட மூணாவது நாள் தான் நேத்தி. இதில் டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா வெறித்தனமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் செமையாக பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ராயன் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கண்டஸ்டனோட ஃபோட்டோ எல்லாருமே ஒரு கொடியில் தொங்க விட்டுட்டு யார் ஃபாஸ்ட்டாக வந்து மணி அடிக்கிறாங்களோ அவங்க அந்த பேரை வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் புல்லட் மாதிரி வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராயன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் மற்ற கண்டஸ்டன் எல்லாருமே அவர் வெளியிலே கண்டஸ்டன் எல்லாருமே வந்து அவர் வெளியே அனுப்பிட்டார். ராயனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாரி ஒரு கேம் பிளேவை யாருமே பார்த்ததில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற கண்டஸ்டன் மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ்க்குமே இது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இப்படி டாஸ்க்கு வெறித்தனமாக போயிட்டு இருக்கும்போது முத்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்கோர் போர்டில் யாருக்கு வந்து பாயிண்ட் அதிகமாக இல்லையோ அவங்களுக்கு வந்து நம்ம விட்டு கொடுக்குற மாதிரி நம்ம 4 பேருமே விளையாடலான்னு சொல்லிட்டு தீபக்கு, முத்து, விஷால், அதுக்கப்புறம் ராயன் இவங்க எல்லாருமே இந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியாக தான் விளையாட ஆரம்பித்தாங்க. இதிலே அவர் ஃபஸ்ட்டு பல்பு வாங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி சவுண்டும் பவித்ராவும் என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க மேல் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான். அப்படி இருக்கும்போது எதுக்கு இவங்க இன்னும் டீமாக ஃபார்ம் பண்ணுறாங்க, இன்னும் டீமாக ஃபார்மாக இருந்தாங்கன்னா இன்னும் அவங்க பெஸ்ட்டாக தானே இருப்பாங்க, ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது எப்படி பண்ணாலும் அவர் பண்ண மாஸ்டர் பிளானே அவருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்க சொன்னது கரெக்டு தானே. கேமில் ப்ளே பண்ணலன்னா எப்படி பாயிண்ட் வரும்? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டாஸ்க்கு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, கண்டஸ்டன்ட் எல்லாருமே நேராக நின்றுவாங்க. நின்றுட்டு அவங்க தலைக்கு மேலே ஒரு பல்பு தொங்கிட்டு இருக்கும். அந்த பல்பை கையால் வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கையை அசந்தாலுமே அந்த பல்பு ஆஃப் ஆகிடும். பல்ப் ஆஃப் ஆகிட்டுனா அவங்க வந்து எலிமினேட் ஆகிடுவாங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா கண்டஸ்ட்டுமே வெறித்தனமாக தான் ப்ளே பண்ணாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்கிட்ட அவங்களோட திறமை எதுவுமே எடுபடலன்னு தான் சொல்லணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக்கும் விஷாலும் தான் லாஸ்ட் வரைக்குமே போட்டி போட்டுகிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக எப்படியாவது டிடிஎஃபோட ஃபைனல் டிக்கெட்டை வின் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் கண்ணிலே தெரிஞ்சுது. அதோட பலனாக எப்படி கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா தீபக்கு ஃபஸ்ட்டும் விஷால் ரெண்டாவது வந்து மிரட்டி இருந்தாங்க. இப்படி டிக்கெட்டு ஃபினாலே ஃபயராக போயிட்டு இருக்கும்போது ஒரு டெலிஃபோன் டாஸ்கில் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரும் ராயனும் கேம் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இதில் ஃபாஸ்ட்டாக வந்து முத்துக்குமார் தான் ஃபஸ்ட்டு வந்து டெலிஃபோனை தொட்டிருப்பார். ஆனால் ராயன் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் ஃபஸ்ட்டு தொட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வாக்குவாதத்தை பக்கத்துலேருந்து யாரை பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபக்கும் ஜாக்லின் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. தீபக் ஜாக்லின் யாரை சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா முத்து தான் கரெக்டாக தொட்டாப்புல, அவர் தான் ஃபஸ்ட்டு கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் ராயன் என்ன பண்ணுவார், நீங்கள் எல்லாருமே வந்து அவருக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கீங்க, மேல் கண்டஸ்டன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்துக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கீங்க, எனக்கு யாருமே சப்போர்ட்டாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக அவரோட ஆதங்கத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். இதுக்கு ஒரு படிக்கு மேலே அவர் என்ன சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, மற்ற சீசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் வந்து போட்டியாளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பேச்சாளர்களை கூட்டு வந்து பிக் பாஸில் விட்டுட்டு இது எல்லாமே வந்து பேச்சாளர்களுக்கு களமாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பேசணும்னா அவங்க நம்மளை பேச விட மாட்றாங்க, நம்மளை டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறதுக்காக தான் இருக்காங்க. அவங்க கூட ஈடு கொடுத்து நம்மளால் பேச முடியல. இதை கேட்டுட்டு இருந்த பவித்ரா என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க பேச்சாளருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க எந்தவித தப்பு பண்ணாலும் அதை நம்ம சைடு திருப்ப பார்க்குறாங்க, இது புதுசு இல்லை, வந்ததுலேருந்தே அவங்க இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா அவங்களோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்படி ராயன் ஓப்பனாக பேசினது இது என்ன ஆனது, பேச்சாளர்களை களமா, அப்படி இல்லைனா இது பிக் பாஸ் வந்து வீடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக கேட்டது கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் பார்க்குற ஆடியன்ஸ்க்குமே என்னடா அது இவர் சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயமாக தானே இருக்குது அப்படின்னு படுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இது நாள் வரைக்கும் முத்துவை பார்த்தீங்கன்னா அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியில் காட்டிக்கவே மாட்டார். ஆனால் அவர் மேலே ஏதாவது ஒரு தப்பு இருந்துச்சு அதை ரியலைஸ் பண்ண சொன்னால் கண்டிப்பாக பண்ண மாட்டார், அதை மற்றவங்க மேலே திணிக்க தான் பார்ப்பாருன்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஏற்கனவே ஒரு தடவை வெளிப்படையாக அவர் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையுமே அவர் முழுசாக மறந்துட்டார். இப்படி டிக்கெட்டு ஃபினாலே சும்மா ஃபயராக கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா கண்டஸ்டன்ட்டுமே. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ளே பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ராயன், விஷால், அது மட்டும் இல்லாமல் தீபக்கு தான். மீதி எல்லாருமே அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டை அவங்க எப்படா மற்றவங்க மேலே திணிக்கலாம்னு தான் பார்க்குறாங்களே தவிர அவங்க கேமை அவங்க கேமாக ப்ளே பண்ணுறதே கிடையாது. இப்படி அவங்க மேலே உள்ள தப்பை மற்றவங்க மேலே அவங்க திணிக்கிறதுனால கேமும் சரியாக விளையாட மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட இருந்த ரெஸ்பான்ஸுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே முத்துவும் ஜாக்லின் தான் ஃபைனலுக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இப்போ இவங்க இப்படி நடந்துக்கிறத பார்த்தா அப்போ கண்டிப்பாக இவங்க ஃபைனலுக்கு போகிறது டவுட்டு தான் போல் அப்படின்னு தான் இருக்குது. மேலும் பிக் பாஸ் பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.